இப்போ இந்த நிமிடம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் மேலே மனிதர்கள் மிதந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எடை இல்லை, எல்லை இல்லை. பூமி ஒரு நீல கோடாக மட்டும் தெரியும் இடம். அது சினிமா இல்லை, அது கற்பனை இல்லை, அது உண்மை. அந்த அற்புதமான இடம்தான் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். வணக்கம் நண்பர்களே. அறிவை தாண்டி விண்வெளியை ஆராய, உண்மைகளை ஆழமாக பார்க்க welcome to explore beyond. இன்று நாம் பேசப்போவது ஒரு அற்புதமான விண்வெளி சாதனை பற்றி. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், மனிதர்கள் தொடர்ந்து விண்வெளியில் வாழ்ந்த உலகின் மிகப்பெரிய ஆய்வகம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டில் தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இருபது ஆண்டுகள் தொடர்ச்சியான மனித வாழ்க்கையை கொண்டாடிய இந்த நிலையம் பல உலக சாதனைகளை படைத்துள்ளது. இதுவரை இருபத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட விண்வெளி வீரர்கள் இந்த நிலையத்தில் பயணித்துள்ளனர். I S S இன் அளவை கற்பனை செய்து பாருங்கள். இது ஒரு கால்பந்து மைதானம் அளவை கொண்டது. அதன் நீளம் நூற்று ஒன்பது மீட்டர். அதன் சூரிய தகடுகள் ஒரு ஜம்போஜெட் விமானத்தை விட அகலமானவை. பூமியிலிருந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இந்த நிலையம் சுற்றி வருகிறது. வேகம் என்னவென்று தெரியுமா? மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர். ஒவ்வொரு தொண்ணூறு நிமிடத்துக்கும் ஒரு முறை பூமியை சுற்றுகிறது. அதனால் ஒரு நாளில் அதற்கு பதினாறு முறை சூரிய உதயமும் பதினாறு முறை சூரிய மறைவும் கிடைக்கும். உதாரணத்திற்கு, நீங்கள் தூங்கும் போது உங்கள் வீடு பூமியை பதினாறு முறை சுற்றுகிறது என்று நினைத்து பாருங்கள். இது வெறும் ஒரு விண்வெளி நிலையம் இல்லை, இது மனித ஒற்றுமையின் சின்னம். I S S ஒரு ஆய்வகம் மட்டுமில்லை, அது ஒரு விண்வெளி வீடு. ஒரு ஆறு படுக்கை அறை வீட்டை விட பெரியது. உடற்பயிற்சி அறை, இரண்டு கழிப்பறைகள் மற்றும் கியூபோலா எனப்படும் முன்னூற்று அறுபது டிகிரி ஜன்னல் இங்கு உள்ளது. இவை சில துளி உதாரணங்கள் மட்டுமே. இங்கே படுக்கை அறை இல்லை. எடை இல்லாததால் விண்வெளி வீரர்கள் சுவற்றில் கட்டப்பட்ட ஸ்லீப்பிங் பேக்கில் தான் தூங்குவார்கள். இல்லையெனில் மிதந்து போய்விடுவார்கள். மைக்ரோகிராவிட்டியால் தசைகள், எலும்புகள் பலவீனமாகும். அதனால் தினமும் இரண்டு மணி நேரம் ஒர்க் அவுட் கட்டாயம். உணவு எப்பொழுதும் உலர்ந்த உணவுகள் தான். ஆனால் மிக ஆச்சரியம் என்ன தெரியுமா? சிறுநீரை ரீசைக்கிள் செய்து தொன்னூற்று மூன்று சதவீதம் தண்ணீராக மாற்றுகிறார்கள். அதனால் அவர்கள் கிண்டலாக சொல்வார்கள், இன்றைய காஃபி நேற்றைய காஃபி என்று. I S S இல் இருந்து பூமியை பார்ப்பது விளக்க முடியாத ஒரு அனுபவம். ஆரோரா, இரவு நகரங்களின் ஒளி, கடல்கள், புயல்கள் மற்றும் வானிலை மாற்றங்களை பூமிக்கு வெளியிலிருந்து பார்க்கும்போது மெய் சிலிர்க்க வைக்கும். பல விண்வெளி வீரர்கள் இந்த காட்சியை பார்த்து அழுதிருக்கிறார்கள். பூமி மிகச் சிறியதாக, மிக நுண்ணியதாக தெரியும். இதைத்தான் ஓவர்வியூ எஃபெக்ட் என்று அழைக்கிறார்கள். சந்திரன் மற்றும் வீனஸுக்கு அடுத்ததாக I S S பூமியின் மூன்றாவது பிரகாசமான பொருள். நேஷனல் ஏரோநாட்டிக்ஸ் அண்ட் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷனின் ஸ்பாட் the station app மூலம் நீங்கள் வெறும் கண்களால் I S S I பார்க்கலாம். I S S ஒரு மிதக்கும் ஆய்வகம். உயிரியல், இயற்பியல், மருத்துவம், ஸ்டெம் செல் ஆராய்ச்சி, விண்வெளி விவசாயம், நுண்ணுயிரிகள் போன்ற ஆராய்ச்சிகள் இங்கு நடைபெறுகின்றன. மார்ஸ் பயணத்திற்கு தேவையான தொழில்நுட்பங்கள் இங்கே சோதிக்கப்படுகின்றன.
விண்வெளியில் ஏழு மைல்கள் நீளமான ஆப்டிகல் ஃபைபர் உற்பத்தி செய்யப்பட்டது. அதுபோல் கேன்சர் ஆராய்ச்சி, புரோட்டீன் கிறிஸ்டல் வளர்ச்சி, கூல் ஃபிளேம்ஸ் போன்ற ஆய்வுகளும் நடைபெற்றன. அந்த ஆராய்ச்சிகள் பூமியில் மருத்துவத்துக்கும் உதவின. இங்கே மிக முக்கியமானது சர்வதேச ஒத்துழைப்பு. அது இல்லையெனில் இப்படி ஒரு சர்வதேச விண்வெளி நிலையத்தை கட்டியெழுப்பியிருக்க முடியாது. NASA, Roscosmos, E S A, JAXA, C S A இவையெல்லாம் சேர்ந்து இந்த நிலையத்தை கட்டி எழுப்பின. பூமியில் அரசியல் பிரச்சனைகள் இருந்தாலும் விண்வெளியில் ஒற்றுமை நிலவுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சுனிதா வில்லியம்ஸ் போன்ற வீரர்கள் அற்புதமான ஸ்பேஸ் வாக் சாதனைகள் செய்தனர். ஸ்பேஸ் வாக் என்பது மிகவும் ஆபத்தான வேலை. ஒரு தவறு அல்லது ஒரு தளர்ந்த டெதர் உயிருக்கே ஆபத்து. I S S இரண்டாயிரத்து முப்பது வரை செயல்படும். அதுக்கு பிறகு தனியார் விண்வெளி நிலையங்கள் வரும். இது முடிவு இல்லை, இது விண்வெளி சகாப்தத்தின் ஆரம்பம். விண்வெளி தூரத்தில் இல்லை, அது நம்மை சுற்றியே இருக்கிறது. இந்த பயணம் பிடித்திருந்தால் Explore Beyond சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. காமெண்ட்ல சொல்லுங்க, நீங்கள் விண்வெளிக்கு போக விரும்புவீர்களா என்று.